السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே முஃமின்களாகிய எமக்கு பல்வேறுபட்ட ஆறுதல்களை வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சோதனைகளின் பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனங்களை உண்மையில் நாம் சிந்தித்து அதை மனதில் எடுத்தால் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தும் பறந்து போய்விடும். சூரத்து ஆல இம்ரானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 139வது ஆயத்திலிருந்து 142வது ஆயா வரைக்கும் சொன்ன விடயங்கள் நம் மனதில் எப்பொழுதுமே மனதில் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த சூறாவிலே மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வருகிறார். வலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் வீக்காகி விட வேண்டாம், பலகீனமாகி விட வேண்டாம். வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கவலை, சேட்னஸ், வீக்னஸ் இரண்டையும் அல்லாஹ் இணைத்து பேசியிருக்கிறார். யார் வாழ்க்கையிலே தனக்கு நடந்த நிகழ்வுகள், சோதனைகள், பிரச்சனைகள் இவைகளை நினைத்து கவலைப்படுவார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வீக்காகி விடுவார்கள். முதலாவது உள்ளத்தால் வீக்காகி விடுவார்கள், இரண்டாவது உடலால் அவர்கள் வீக்காகி விடுவார்கள். மனிதர்கள் வாழ்க்கையிலே தனக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை பொறுக்க முடியாத ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்படும் பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே தோல்வி அடைந்து விட்டோம் என்ற ஒரு சோர்வடைந்த ஃபெடப்பான ஒரு நிலைக்கு சென்று அவர்கள் அப்படியே உட்கார்ந்து விடுவார்கள். இது ஒரு மனிதனது உள்ளம் பலகீனமாகி விடுவதற்குரிய அடையாளம். இரண்டாவது, மனிதனது உடலும் கவலையின் மூலம் பலகீனமாகிவிடும். எனவே அல்லாஹ் தஆலா கவலையையும் பலகீனத்தையும் வீக்னஸையும் அல்லாஹ் ஏன் நினைத்து பேசியிருக்கின்றான் என்றால், யார் வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைகள் மீது கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பார்களோ அந்த கவலையின் மூலமாக அவர்களது உடலும் உள்ளம் பலகீனமாகும். அல்லாஹ் இந்த கவலையை மறக்கடிக்க செய்யக்கூடிய ஒரு பலமான ஆயுதத்தை அடுத்து பேசுகின்றார். وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُمْ مُؤْمِنِينَ. நீங்கள் அல்லாஹ்வை உண்மையான முறையிலே நம்பிய முஃமின்களாக இருந்தால் ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் படிதான் நடக்கின்றது என்ற உண்மையான ஈமான் நம்பிக்கை உங்களது உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கும் என்றால் நீங்கள் தான் உலகத்திலே உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் உலகத்திலே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு நீங்கள் ஏன் கவலைப்படுகின்றீர்கள்?
உங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு சோதனை ஏற்பட்டால் இன்னும் ஒரு கூட்டத்துக்கும் வாழ்க்கையிலே சோதனை ஏற்பட்டுத்தான் இருக்கின்றது. தோல்வி உங்களுக்கு மாத்திரம் அல்ல, கஷ்டம் உங்களுக்கு மாத்திரம் அல்ல, நஷ்டம் உங்களுக்கு மாத்திரம் அல்ல, பலருக்கும் வாழ்க்கையிலே கவலைகளும் தோல்விகளும் நஷ்டங்களும் ஏற்பட்டு இருக்கின்றன. அல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து தான் இதை சொல்கின்றான். உங்களுக்கு ஒரு கட்டத்திலே தோல்வி ஏற்படுகின்றது, நஷ்டம் ஏற்படுகின்றது என்றால் உங்களுடைய எதிரிகளுக்கும் ஒரு சந்தர்ப்பத்திலே தோல்வி ஏற்பட்டுத்தான் இருக்கின்றது. பத்ரிலே சஹாபாக்களுக்கு வெற்றி, உஹதிலே சஹாபாக்களுக்கு தோல்வி. பத்ரிலே முஷ்ரிக்கீன்களுக்கு தோல்வி, உஹதிலே அவர்களுக்கு வெற்றி. வாழ்க்கையில் எப்பொழுதும் எதுவும் நிலைத்திருக்க மாட்டாது, மாறி மாறி வரக்கூடியது. அதை அடுத்ததாக அல்லாஹ் சொல்கின்றான், வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ், நாட்களை மாற்றி மாற்றி கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஈக்குவலாக இருக்க மாட்டார். நேற்று போன்று இன்று இருக்க மாட்டார், இன்று போன்று நாளை இருக்க மாட்டார். எனவே எந்த நாளை வைத்தும் எப்பொழுதும் இப்படித்தான் என்று நாம் முடிவு செய்து கொள்ள முடியாது. காரணம், உலகத்தின் நாட்கள் மாறக்கூடியது, அது சுழலக்கூடியது. அந்த நாளும் அந்த நாளிலே இருக்கக்கூடிய விடயங்களும் நிரந்தரமானது அல்ல. இன்று சந்தோஷம், நாளை கவலை, இன்று கவலை, நாளை சந்தோஷம். இதுதான் உலகத்தின் வாழ்க்கை. அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆறுதலை சொல்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் பண ரீதியாக பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். இதே போன்று அவர்களுக்கு ஏற்பட்ட மன ரீதியான பாதிப்பு இருக்கின்றது. இதற்கு சொல்லக்கூடிய ஆறுதல் மிக முக்கியமான ஆறுதல். குர்ஆன் சொல்லக்கூடிய ஆறுதலை நாம் பேச வேண்டும். கண்ணியமானவர்கள், நமது உறவுகள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இவர்களுக்கு நாம் உள ரீதியான நாம் கவுன்சிலிங்கை நாம் செய்தால், குர்ஆன் சொல்லக்கூடிய விடயத்தை சொன்னால் அவர்கள் இருந்ததை விட சிறந்த நிலைமைக்கு வந்து சேர்வார்கள் நிச்சயம். இது நாம் இந்த சந்தர்ப்பத்திலே செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம். குர்ஆன் மூலமாக அவர்களுக்கு ஆறுதலை நாம் சொல்வோம். வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ், நாட்களை நாங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கின்றோம், எதுவும் நிரந்தரமானது அல்ல என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு ஏன் சோதனைகளை கொடுக்கின்றோம்? யார் உண்மையான முறையிலே அல்லாஹ்வை நம்பியவர்கள் என்பதை பார்ப்பதற்காக. இரண்டாவது, அல்லாஹ்வுடைய பாதையில் உண்மையான முறையிலே ஷஹீதுகளாக யார் மரணிக்கப் போகின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காக. மூன்றாவது நோக்கத்தை அல்லாஹ் சொல்கின்றான், வலியுமஹிஸல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களை சுத்தப்படுத்துவதற்காக. அவர்களுக்கு வாழ்க்கையிலே சில பாவங்கள் தவறுகள் நடந்திருக்கும், சில சோதனைகளை கொடுத்து அவர்களை நாங்கள் சுத்தப்படுத்துகின்றோம். வயம்ஹகல் காஃபிரீன், அல்லாஹ்வை நிராகரித்தவர்களை அழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கடைசியாக ஒரு கேள்வி அல்லாஹ் கேட்கின்றார். அது 112வது ஆயத்திலே வரக்கூடிய கேள்வி. அல்லாஹ் தஆலா கேட்கின்றார், அம் ஹஸிப்தும் அன் தத்குலுல் ஜன்னah, உங்களுக்கு சொர்க்கத்துக்கு இலகுவாக போக முடியும் என்று நினைக்கின்றீர்களா? வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலம ஸாபிரீன். உங்களில் உறுதியாக இருந்து இந்த மார்க்கத்திலே நிலைத்து நிற்கக்கூடியவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறியாத வரைக்கும் சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ் அதை அறிய விரும்புகின்றான். யார் மார்க்கத்திலே உறுதியானவர்கள், யார் உண்மையான பொறுமைசாலிகள், பொறுமையுடன் இருக்கக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹ் தஆலா பார்க்கும் வரைக்கும் உங்களால் சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ் இதை செக் பண்ணுகின்றான். இதை பார்த்து விட்டுதான் சொர்க்கம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சொர்க்கம் என்பது கஷ்டங்களை கொண்டு அது திரை போடப்பட்டிருக்கிறது, அது மூடப்பட்டிருக்கிறது. கஷ்டப்படாமல் சொர்க்கத்தை நாம் அடைய முடியாது. உலக வாழ்க்கையே சோதனைதான். இதை தாண்டாமல் நாம் சொர்க்கம் போக முடியாது. இதிலே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். மனதுக்கு ஈமானின் ஆறுதல்களை சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இந்த சூரத் ஆல இம்ரானிலே சொல்லி காட்டியிருக்கிறார். இந்த ஆறுதலை நாம் வாழ்க்கையிலே சோதிக்கப்பட்டிருப்போம். சோதிக்கப்பட்ட சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் இதை சொல்வோம். இதை சொல்லி அவர்களை முன்பிருந்ததை விட நல்லொரு நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு நாம் அனைவரும் முயற்சிப்போம். அல்லாஹ் எம் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகளை நீக்கிறவனாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.